மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு கடந்த 3 ஆண்டுகளில் எனக்கு முன்னால் பெருமதிப்பிற்குரிய துறையின் செயலாளர் அவர்கள் எடுத்துச் சொன்னதைப் போல 16,73,274 மாணவ மாணவியர்களுக்கு இந்த விலையில்லா மிதிவண்டியினை வழங்கியிருக்கிறார்கள். கடந்த 3 ஆண்டுகளில் வழங்கப்பட்ட ஒட்டுமொத்த மிதிவண்டிகளின் எண்ணிக்கை 16,73,674. அதற்காக இந்த அரசு செலவிட்டிருக்கிற தொகை 823 கோடியே 9 லட்சம் என்கின்ற வகையில் இந்த திட்டம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் மாணவ மாணவியரை சென்றடைந்திருக்கிறது. அந்த வகையில் நடப்பாண்டுக்கு மட்டும் எவ்வளவு பேருக்கு இந்த மிதிவண்டிகள் வழங்கப்படவிருக்கிறது என்றால், 11ஆம் வகுப்பு படிக்கிற அரசு பள்ளி மாணவர்கள், அரசு நிதி உதவி பெறுகிற மாணவர்கள், அரசின் சார்பில் அதாவது பார்ட் பேமெண்ட் என்று சொல்லப்படுகிற வகையில் பகுதி நிதி உதவி பெறுகிற பள்ளிகள் என்று இன்றைக்கு ஏறத்தாழ 5,47,676 மாணவர்களுக்கு இந்த மிதிவண்டிகள் வழங்குகிற நிகழ்வு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜ கண்ணப்பன் அவர்களின் வாயிலாக இன்றைக்கு தொடங்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் இந்த சீரிய திட்டம் இன்றைக்கு ஒரே நாளில் 264 கோடியே 10 லட்சம் ரூபாய் செலவிலான இந்த திட்டத்தை சைதாப்பேட்டையில் தொடங்கி வைப்பதற்கான வாய்ப்பை தந்த துறையின் அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் நான் மிகுந்த மகிழ்ச்சியையும் தெரிவித்து நன்றியினையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இனிய நண்பர்கள் பாலவாக்கம் விஸ்வநாதனும் நண்பர் கிருஷ்ணமூர்த்தியும் எடுத்துச் சொன்னதைப் போல இந்த பள்ளிக்கு பல்வேறு வரலாற்று பெருமைகள் உண்டு. மாந்தோப்பு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, மாந்தோப்பு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி என்று சொல்லப்பட்ட இந்த பள்ளிகள் முதலில் கடந்த 2006 வரை corporation middle schools, corporation primary schools, corporation high schools, corporation higher secondary schools என்கின்ற வகையிலே பெயர்களை பெற்றிருந்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் அன்றைக்கு துணை முதல்வராக இருந்தபோது அன்றைய மாநகராட்சி நிர்வாகத்தை நாங்கள் நிர்வகித்த சமயத்தில் எங்களுக்கிட்ட கட்டளை, மாநகராட்சி பள்ளி என்று சொன்னால் மாநகர மக்கள் அந்த பள்ளிகளில் தங்களுடைய குழந்தைகளை சேர்ப்பதில் ஆர்வம் குறைந்து காணப்படுகிறார்கள். எனவே அந்த பள்ளிகளின் பெயரை மாற்றி அமைக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியதற்கு ஏற்ப சென்னை தொடக்க பள்ளிகள், சென்னை நடுநிலைப் பள்ளிகள், சென்னை உயர்நிலைப் பள்ளிகள், சென்னை மேல்நிலைப் பள்ளிகள் என்று பெயர் மாற்றம் பெற்றது. அப்படி சென்னை மாநகரம் முழுவதும் இருக்கிற பள்ளிகளுக்கு சென்னை பெயரை தாங்கி பள்ளிகளுக்கான அந்த பெயர்கள் இருந்தாலும் சைதாப்பேட்டையில் இருக்கிற இந்த பள்ளிகள், இந்த இரண்டு பள்ளிகளுக்கு மட்டும் பூர்வீக பெயரான மாந்தோப்பு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி என்கின்ற அந்த பெயர் மாற்றம் பெறாமல் இன்னமும் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இந்த பள்ளியில் படிக்கிற மாணவ மாணவியர்களின் பெயர்களில் நாங்கள் சைதை தொகுதியில் 2017ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 1ஆம் தேதி சைதாப்பேட்டையில் தொடங்கிய அந்த பசுமை சைதை என்கின்ற அந்த திட்டத்தின்படி சைதை தொகுதியில் உள்ள ஒவ்வொருவருடைய பிறந்த நாளுக்கும் ஒரு மரக்கன்று நடுகிற அந்த திட்டத்தை தொடங்கினோம். ஏறத்தாழ 7 ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த திட்டத்தின்படி இதுவரை 1,13,000க்கு மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டிருக்கிறது சைதை தொகுதியில். புங்கன் மரம், பூவரச மரம், அத்தி மரம், நாவல் மரம், வேப்ப மரம் என்று நாட்டு மரங்கள் எந்த தெருவில் பார்த்தாலும் இன்றைக்கு படர்ந்து அடர்ந்து வளர்ந்து மக்களுக்கு மகிழ்ச்சியை அளித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த பள்ளி வளாகத்தில் நாங்கள் மரங்கள் நடப்பட வேண்டும் என்று நினைத்த போது, இந்த பள்ளியைச் சேர்ந்த மாணவிகளின் பிறந்த நாளுக்காக நடப்பட வேண்டும் என்று நினைத்த போது ஒரு 60 மரங்களை மாமரங்களாகவே தருவித்து மாமரங்களை நட்டிருக்கிறோம். எத்தனை மரங்கள் பயன் தந்து கொண்டிருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனாலும் 60க்கும் மேற்பட்ட மாமரங்கள் இந்த பள்ளி வளாகத்தில் கடந்த 4-5 ஆண்டுகளுக்கு முன்னால் நடப்பட்டது. இதை சொல்வதற்கு காரணம், இங்கே கூட நம்முடைய பக்கத்தில் வாழைத்தோப்பு என்கின்ற பகுதி இருக்கிறது. அங்கே குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் மிக விரைவில் திறக்கப்படவிருக்கிறது. நம்முடைய மண்டல குழு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களிடமும் அந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் ஸ்ரீதர் அவர்களிடமும் தெரிவித்தது, அந்த வாழைத்தோப்பு பகுதி அந்த காலங்காலமாக இருந்து வருகிற அந்த பாரம்பரிய பெயர் மாறாமல் இருப்பதற்கு அங்கே இருக்கிற OSR இடத்தில் வாழை மரங்களை நட்டு அதில் கிடைக்கிற பலனை அந்த பகுதியில் வசிக்கவிருக்கிற மக்களின் நலச்சங்கத்திற்கு தந்து விடுவதற்கு தொகுதியின் சார்பில் ஏற்பாடு செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறோம். இப்படி சைதை தொகுதியில் பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க அடையாளங்கள் இருந்து வருகிற நிலையில் இந்த பள்ளி வளாகத்தில் இந்த திட்டத்தை தொடங்குவதென்பது இன்னமும் எவ்வளவு ஆண்டுகளானாலும் சைதை தொகுதிக்கு ஒரு பெருமை சேர்க்கிற விஷயம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய துறையின் செயலாளர் சொன்னதைப் போல தமிழ்நாடு முழுவதிலும் 264 கோடியே 10 லட்சம் ரூபாய் செலவிலான இந்த திட்டம் சென்னை மாநகருக்கு மட்டும் 30,897 மாணவ மாணவியர்கள் பயன்பெறுகிற வகையில் 14 கோடியே 88 லட்சம் ரூபாய் செலவில் மிதிவண்டிகள் வழங்கப்படவிருக்கிறது. அதே சைதாப்பேட்டையில் 461 மிதிவண்டிகள் ஏறத்தாழ 22,26,000 செலவில் இந்த மிதிவண்டிகள் இன்றைக்கு இப்போது வழங்கப்படவிருக்கிறது. இந்த இரு பள்ளிகளைச் சேர்ந்த மாந்தோப்பு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, மாந்தோப்பு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியை தவிர்த்து இன்னமும் கூட ஒரு 8 பள்ளிகள் இந்த தொகுதிக்குட்பட்ட இடங்களில் இருக்கிறது. அந்த பள்ளிகளிலும் பயில்கிற மாணவர்களோடு சேர்த்து ஒட்டுமொத்தமாக 1174 மாணவ மாணவியர்களுக்கு 56,70,000 ரூபாய் மதிப்பீட்டில் இந்த மிதிவண்டிகள் வழங்கப்படவிருக்கிறது. அதற்காக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு சைதை தொகுதி மக்களின் சார்பில் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியினை காணிக்கையாக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே பேசிய நம்முடைய துறையின் செயலாளர் சொன்னார், தமிழ்நாட்டில் மேல்நிலை கல்வியை ஊக்குவிக்கிற வகையில் அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவ மாணவியர்களின் கல்வித்தரத்தை மேம்படுத்துகிற வகையில் பள்ளிகளின் சேர்க்கையை அதிகரிக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு இன்றைக்கு எத்தகைய திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். கல்வித்துறை வரலாற்றில் வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு இல்லம் தேடி கல்வி, எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி, விழுதுகள், மனவெழுச்சி நல்ல திட்டங்கள், தகைசால் பள்ளிகள், மாதிரி பள்ளிகள், சிற்பி, மணற்கேணி என்று ஏறத்தாழ 57 திட்டங்கள் பள்ளிகளில் இன்றைக்கு செயல்படுத்தப்படுகிறது. இதுவரை பள்ளி கல்வித்துறையின் வரலாற்றில் ஒரு 57 வகையான திட்டங்களை செயல்படுத்தி மாணவ மாணவியர்களின் கல்வித்தரத்தை மேம்படுத்துவதும், பள்ளிகளின் கட்டமைப்பை உயர்த்துவதும், பள்ளிகளின் வருகையை அதிகரிப்பதுமான அந்த நிகழ்வை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில்தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஏராளமான திட்டங்கள் கல்வித்துறையில் செயல்படுத்தப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் நான் முதல்வன் என்கின்ற ஒரு திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அந்த நான் முதல்வன் என்கின்ற அந்த திட்டத்தில் இதுவரை பயன்பெற்றிருப்பவர்களுடைய எண்ணிக்கை 28 லட்சம் பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். அந்த நான் முதல்வன் என்கின்ற உயர்கல்வி முடித்த மாணவ மாணவியர்களுக்கு வழிகாட்டுதல், திறன் பயிற்சி வழங்குதல் போன்ற பல்வேறு நிகழ்வுகளின் மூலம் அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தியதன் வகையில் இன்றைக்கு 28 லட்சம் இளைஞர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். அந்த நான் முதல்வன் திட்டத்தில் தான் லண்டன், நியூகேஸ்டல், துர்காம் போன்ற பல்கலைக்கழகங்களில் திறன் மேம்பாட்டு சிறப்பு பயிற்சிகளும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. சிவில் சர்வீஸ் முதல் பல்வேறு நிலை தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றால் மாதந்தோறுமான ஊக்கத்தொகையாக ரூபாய் 10,000 முதல் 25,000 வழங்கப்பட்டும் கொண்டிருக்கிறது. அதேபோல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அரசு பள்ளிகள் அல்லது இதுபோன்ற உள்ளாட்சி நிர்வாகங்கள் நடத்துகிற பள்ளிகள், அந்த பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயில்கிற மாணவர்கள் உயர்கல்விக்கு செல்லுகிற போது அவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் தருகிற திட்டத்தை, ஒரு மகத்தான திட்டத்தை, இந்தியாவுக்கே வழிகாட்டும் திட்டத்தை, ஏன் உலகுக்கே வழிகாட்டும் ஒரு மகத்தான திட்டத்தை தமிழ்நாட்டில் செயல்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் கடந்த 3 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் புதுமை பெண் திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிற மாணவிகளின் எண்ணிக்கை 4,81,075 பேர். 4,81,075 மாணவிகள் இன்றைக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலம் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பெயராலே மாதந்தோறும் 1000 ரூபாய் பெறுகிற அந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதல்வரிடத்தில் மாணவர்களின் சார்பிலும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. மாணவிகளுக்கு மட்டும் மாதந்தோறும் 1000 ரூபாய் தருகிறீர்கள், மாணவர்களுக்கும் அது தந்து ஊக்குவித்திட வேண்டும் என்கின்ற வகையில் கோரிக்கை வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னால் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது அறிவித்தார்கள், இனிமேல் மாணவர்களுக்கும் அந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும். 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில், அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கும் உயர்கல்வி பயிலும் போது மாதந்தோறும் 1000 ரூபாய் தருகிற அந்த தமிழ் புதல்வன் என்கின்ற அந்த திட்டத்தை விரைவில் செயல்படுத்துவோம் என்று சொல்லி இந்த ஜூலை மாதத்திலிருந்து அந்த திட்டம் இன்றைக்கு அமலுக்கு வந்திருக்கிறது. அதற்காக இந்த அரசு 360 கோடி ரூபாயை நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறது. இப்படி ஏராளமான திட்டங்கள் நம்முடைய மாணவ மாணவியர்களின் பயன்பெறுவதற்கு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு கூட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு தமிழ்நாட்டில் ஒரு 26 மாவட்டங்களில் 106 பள்ளிகளில் 114 கோடியே 29 லட்சம் ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய வகுப்பறைகள், கட்டி முடிக்கப்பட்ட ஆய்வக கட்டிடங்கள் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி வாயிலாக திறந்து வைத்தார்கள். அதோடு மட்டுமல்ல, இந்திய வரலாற்றில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு குழந்தைகள் நேய வகுப்பறைகள் கட்டும் திட்டம் ஒன்றை தொடங்கி அந்த திட்டத்தின்படி இப்பொழுது 176 தொடக்க நடுநிலை பள்ளிகளில், தொடக்க பள்ளிகள், நடுநிலை பள்ளிகளில் 68.66 கோடி செலவில் கட்டிடங்களையும் வகுப்பறைகளையும் நேற்றைக்கு கட்டி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறார்கள். இதேபோல் இன்றைக்கு அரசு பள்ளிகள், அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளிகள், இப்படி ஏறத்தாழ எல்லா பள்ளிகளிலும் 21 லட்சம் குழந்தைகள் பயன்பெறுகிற காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து அந்த திட்டம் இன்றைக்கு உலகுக்கே ஒரு முன்மாதிரி திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அரசு பள்ளிகளிலும் அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளிகளிலும் மாணவர்களின் சேர்க்கை என்பது அபரிதமாக உயர்ந்து வருகிறது, கட்டுக்கடங்காமல் உயர்ந்து வருகிறது. தனியார் பள்ளிகளை காட்டிலும் அன்றைக்கு அரசு பள்ளிகளில் படிப்பது என்பது இன்றைக்கு கனவாக கருதி மாணவர்களும் பெற்றோரும் அரசு பள்ளிகளில் தங்களுடைய குழந்தைகளை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த திட்டங்கள் எல்லாம் அவருடைய வளர்ச்சிக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் பெரிதும் பயன்படும் என்று சொல்லி இந்த சிறப்பான திட்டத்தை இங்கே தொடங்கி வைக்க வருகை தந்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் இனியண்ணன் ராஜ கண்ணப்பன் அவர்களை மகிழ்ச்சியோடு வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.